ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய கதை காகா சாஹிப் தீஷித்தோடது. பாபா தன்னோட பக்தர்கள் ப மனம் கலங்குறத தாங்க மாட்டாருங்கிறதையும், எப்படி அவங்களோட மனசை அவர் சமாதானப்படுத்துகிறாரு, அந்த மனசுக்கு திருப்தி கொடுக்குற மாதிரி ஒரு பதிலை எப்படி உடனுக்குடனே அவங்க சொல்லாமலே அந்த இடத்துல வந்து அவர் சொல்கிறாரு, எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறாருங்கிறதையும் இந்த கதையில் பார்க்கலாம். காகா சாஹிப் தீஷித் அப்படிங்கிற ஒரு பாபா பக்தருக்கு பாபா ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதன்படி அவர் டெய்லி பாவர்த்த ராமாயணத்தையும் பாகவதத்தையும் படிச்சிட்ருக்காரு. பாபாவோட மறைவுக்கு அப்புறமும் அவர் அந்த பணியை தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. அவர் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் படிக்கிறப்ப நிறைய மக்களை தன் வீட்டிற்கு வர வச்சு அவங்கள கேட்கும்படி அவங்களுக்கு அதை படித்து சொல்வார், அந்த கதைகளை படித்து சொல்வார். இதுதான் அவர் டெய்லி ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்காரு. அப்படி படிச்சிட்ருக்கப்ப பாகவதத்தில் ஒரு கட்டம் வருது. ஒன்பது சித்தர்கள் ஜனகருக்கு பாகவத தர்மத்தை உபதேசித்து முக்திக்கான வழியை காட்டுறாங்க. இதை படித்ததும் அவருக்கு மனசு ஒரு மாதிரி சங்கடமாயிடுச்சு. அந்த ஜனகர் பண்ண மாதிரி அளவுக்கு பக்தியை நம்ம எந்த காலத்துலேயும் பண்ண போகிறதில்ல, நமக்கு எந்த காலத்துலேயும் முக்தி கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளே வந்துச்சு. இதையே சொல்லி அவர் பக்கத்தில் இருந்த ஷாமா கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே ஷாமா, நம்ம குரு பாபா வைரத்தை வைரத்துக்கு ஒப்பானவர், வைரம் போன்றவர். அவர் மேலே நம்ம கொண்ட அன்பு சக்தி வாய்ந்தது, அதை விட சக்தி வாய்ந்தது அவர் நம்ம மேலே கொண்ட அன்பு. அவர் பாபா நம்ம பாபா என்ன சொல்லியிருக்காரு, குரு நாமத்தை சொல்லிகிட்டு இருந்தாலே போதும் முக்தி கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அவர் அவர் சொன்னது என்னைக்காவது பொய்யா இருக்கா? அதனால் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க, அழாதீங்க அப்படின்னு சொல்லி ஷாமா தைரியம் சொல்கிறாரு. ஆனாலும் தீஷித்தோட மனசு ஆறலை. அன்னைக்கு இரவு தூங்கும் போதும் அதே மன உளைச்சலோட தூங்கி எந்திரிக்கிறாரு. அடுத்த நாள் விட்ட இடத்துலேருந்து பாகவதத்தை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஆனந்த்ராவ் அப்படிங்கிற ஒரு பக்தர், பாபா பக்தர் வராரு. அவர் ஷாமா கிட்ட வந்து ஏதோ பேசுகிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது தீஷித்துக்கு படிக்கிறதுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு தீஷித் கேட்குறப்ப ஷாமா வந்து ஆனந்த்ராவ் கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனந்த்ராவ் வந்து ஒரு கனவு கண்டிருக்காராம், அதை பற்றி தான் ஷாமா கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அதையே இப்போ தீஷித் கிட்டையும் சொல்கிறாரு. நேற்று இரவு நான் தூங்குறப்ப ஒரு கனவு கண்டேன். அதில் வந்து இடுப்பளவு தண்ணியில் கடலில் நான் நின்றுட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி பாபா ஒரு அழகான சிம்மாசனத்தில் வயிறெல்லாம் பதிச்சு அழகான சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காரு. பக்கத்தில் ஷாமா நின்றுக்கிட்டு பாபாவோட காலை பிடிச்சி கும்பிடு, காலில் விழுந்து கும்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பாபாவோட பாதம் தண்ணிக்கு கீழே இருக்குது. இதை பார்த்ததும் நான் கீழே மூழ்கிடுவேனே, தண்ணிக்குள்ளே மூழ்கிடுவேனே அப்படின்னு சொல்லி ஷாமா கிட்ட சொல்கிறேன். உடனே பாபா தன்னோட காலை தூக்கி நான் வணங்குறதுக்கு வசதியாக எடுத்து கொடுக்குறாரு மேலே. நானும் வணங்கி முடிக்கிற வரைக்கும் உயன் வேகமாக வந்த அலை அலையெல்லாம் என்னை மூழ்கடிக்காமல் அப்படியே நின்று போயிருந்தது. அதே நேரம் பாபா என்கிட்ட, உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும், என்னோட ஷாமாவுக்கு ஒரு வேஷ்டி கொடு, பட்டு கரை போட்ட ஒரு வேஷ்டி கொடுன்னு சொன்னார். அதுக்காக நான் ஒரு வேஷ்டி கொண்டு வந்திருக்கேன், நீங்களே இந்த வேஷ்டியை ஷாமாட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தராவ் ப பகாடே தன்னோட கனவு முழுசையும் சொல்லி முடிக்கிறாரு. ஆனால் ஷாமா பாபா சொல்லாமல் நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்துடுறாரு. தீஷித்க்கு ஒரு வழக்கம் இருக்குது, ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பம் ஏற்பட்டால் திருவுள சீட்டு போட்டு பார்க்குற வழக்கம். அதையே இப்பயும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவுள சீட்டு போட்டு பார்க்குறாங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு சீட்டை எடுத்து கொடுக்குது, அதில் ஏற்றுக்கொள் அப்படின்னு வருது. அந்த விஷயம் வந்த உடனே ஷாமா அந்த வேஷ்டியை ஏற்றுக்கிட்டாரு. அதே நேரம் தீஷித் மனசுலையும் ஒரு குரல் ஒலிக்குது, ஷாமாவோட பதிலையும் சமாதானத்தையும் நீ ஏற்றுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் அவர் மனசில் ஒலிக்குது. அந்த நொடி தீஷித்தோட மனசு அமைதியும் ஆறுதலையும் அடையுது. அவருக்கு பரம திருப்தி ஏற்படுது. இதுதான் பாபா தன்னோட பக்தர்கள் தவிக்கிறத என்றைக்கும் பொறுக்க மாட்டார். அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு பதிலாக அவர் எப்போவும் ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாவது கொண்டு வந்து சேர்த்துடுவார். இது இன்னைய வரைக்கும் பலரோட அனுபவமாக இருக்குது. உங்களுக்கும் அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த கதையை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு கதையோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். பாய்.